வணக்கம், Navanee Krishnan Kalidas, Madurai to Africa channel. இன்றைக்கி நம்ம புதுசாக ஒன்றும் பண்ணலை, பழசு தான் பண்ணுறோம். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப்ரிக்காவுக்கு வந்துட்டு கேமரூனுக்கு இப்போ ரைஸ் ரெடி ஆகிருக்கு. ரைஸ் வச்சுருக்கேன் அடுப்பில். சர்க்கரை பூசணிக்காய் சமைக்க போகிறோம். சர்க்கரை பூசணிக்காவுக்கு பூசணிக்காய் வெட்டி லேசாக ஒன்று ரெண்டாக வேக வச்சுருக்கோம். புளி கரைச்சி புளி கரைசல் இருக்குது. பக்கத்துலேயே கருவேப்பிலை ஒரு வீட்டிலேருந்து கிடச்சது, நிறையா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு. ஸோ இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி சமையல். ஒரு சின்ன ஒரு புளிக்குழம்பு. அந்த புளிக்குழம்போட முட்டை போட போகிறோம். அப்போ முட்டை குழம்பா மாறிடும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த combo பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு. Fine, thank you. அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. சட்டி காயட்டும். சட்டி காஞ்ச பிறகு எண்ணெயை ஊற்றுறோம், சரிங்களா? ஸோ கல் காஞ்சிருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் சீரகம். எல்லா எல்லா க குழம்புக்கும் சீரகம் போடுங்க, நல்லது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலைக்கு அப்புறம் வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நல்லா வெங்காயம் வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை வதக்குறோம். இது நான்ஸ்டிக்காக இருந்த தவா. இந்த தவாவை வந்து நான் நான்ஸ்டிக்கை ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஸோ நான்ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க மோஸ்ட்லி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சமையல் வீடியோ போடுறோம். அது africa வந்தனால தான் முடிஞ்சிச்சு. இந்தியா இருக்கும்போது நம்ம நான் சமையல் கட்டுக்குள்ளேயே போகிறதுக்கு சான்ஸும் கிடைக்கல. நம்ம படிச்சுட்டு வேற இருந்தோமா, ஸோ அதனால் கரெக்டாக இருந்துச்சு டைமு. இது சிம்பிளாக ஒரு புளிக்குழம்பு, சட்டி பத்திரம் வச்சுட்ட புளிக்குழம்புன்னு சொல்லுவோம். ஸோ அதுதான். தக்காளி, வெள்ளைப்பூடு, இது ரெண்டையும் போட்டோம். இதையும் நல்லா வதக்குறோம். தக்காளி போட்டோன்னே ஒரு சேஞ்ச் இருக்கும், அதை பார்த்தாலே தெரியும். தக்காளி போட்டோன்னு ஒரு சேஞ்ச் இருக்கும். ஸோ அந்த அப்போ தான் அந்த தக்காளி நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஜூஸியாக நல்லா இருக்கும் அந்த தக்காளி. அது இங்கே கொஞ்சம் நல்ல தக்காளியாக கிடைக்கிது.
ஆனால் பெங்களூர் தக்காளி தான் இங்கே இருக்கிறது எல்லாமே, நாட்டு தக்காளியே கிடைக்காது. இருந்தாலும் ஜூஸியாக இருக்காது. இதே சேம் மெத்தடு தான் நம்மளுக்கு மீன் குழம்பு வைக்கிறது. இதை பாருங்கள், புளியும் மிளகாவும் கரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அந்த கரைச்சி வச்ச க கலவையை இதில் ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கட்டும், கொதி வரட்டும். கொஞ்சம் இப்போ உப்பு எடுத்துக்கிடுவோம், உப்பு போடுவோம். கொஞ்சம் உப்பு உண்டனை போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். நல்ல கொதி வந்துருச்சு. நல்ல கொதி வந்தனால நம்ம முட்டையை உடச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு தான் ஊற்றணும். நீங்கள் வந்து முட்டையை உடச்சி பாத்திரத்தில் வைக்கலைன்னா முட்டை கெட்டு போயிருந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரியாது, ஒரு சாம ஊற்றி விட்ருவோம். குழம்பு கொதிச்சு வருது பாருங்கள். அந்த முட்டை எப்படி எந்திரிச்சு நிற்கிது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் ரெடி. தண்ணி சுடு தண்ணி தான் குடிப்பேன் ஆஃப்ரிக்காவில். சுடு தண்ணி இருக்குது, ரெடியாக இருக்குது. சாதம் ரெடியாக இருக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நான் விதை வச்சுருந்தேன்ல, அதை தான் லேசாக லேசாக அதே சட்டியில் குழம்பு தூக்கி இந்த இந்த சட்டியில் மாற்றிருக்கேன். இதே சட்டியில் போட்டு, ஏன்னா ஆஃப்ரிக்காவில் நிறைய சட்டியெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் ஒரு ஒரு சட்டி தான் மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஸோ நம்ம இந்தியாவிலனா இது பாலுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம். இங்கே நான் குழம்புக்கு எல்லாத்துக்கும் இதுதான் யூஸ் பண்ணுறேன். இது வடை சட்டி. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், நிறையா சட்டி என்னால் கழுவ முடியாது. அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது கழுவுறது. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம சாப்பிட வேண்டியதான். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சகலமும் ரெடி. ஆஹா, கருவேப்பிலை போட மறந்துட்டேன். இருந்தாலும் நான் மேலே போடுவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம தான் சாப்பிட்றோம். தண்ணி ரெடி, பூசணிக்காய் ரெடி, குழம்பு ஆல்வேஸ் ரெடி, ரைஸு ரெடி. சாப்பிட வேண்டிதான். எல்லாருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை வாழ்த்துக்கள். எல்லாரும் வாங்க, சேர்ந்து சாப்பிட்லாம், என்ஜாய் பண்ணுவோம் லைஃப்பை. ஜெய்ஹிந்த். பாருங்க, கூட்டு, ரைஸு, முட்டை மேலே இருக்குது. இது கேசரி பண்ணேன் நான், திடீர் கேசரி. அது காமிக்கல உங்கள்கிட்ட. பாய் சாப்பிட்டேன், கொஞ்சம் இருக்குது, சாப்பிட்லாம். ஜெய்ஹிந்த்.